ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, கேள்விகள் நாம் எழுப்புகின்ற போது பதில்கள் சரியாக அமையும். இன்றைய நாளுடைய வாழ்வியல் சிந்தனையாக நம்முடைய திருமணம், குடும்ப வாழ்க்கைக்கு, தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இரண்டு கேள்விகள். முதல் வாசகம், இரண்டாவது வாசகம் நம்மை சிந்திக்க நம்மை அழைக்கிறது. முதல் கேள்வி, கடவுளுக்கு உகந்தது எது? நம்ம எல்லோரும் இருப்பதும் இயங்குவதும் ஓடுவதும் படைக்கப்பட்டு இருப்பதும் நகர்வதும் உரையாடுவதும் உறவாடுவதெல்லாம் கடவுளுக்காக. அதான் கடவுளுடைய நோக்கம். That's why you and me are created in his image and likeness. That is a the beautiful reference point of from the book of Genesis. தொடக்க நூல் அதுதான் சொல்கிறது. நீங்களும் நானும் கடவுளுடைய உருவிலும் சாயலும் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அப்போ கடவுளுக்கு உகந்தது எது, அல்லது கடவுளுக்கு பிடித்தது எது, அல்லது கடவுளுக்கு பொருத்தமானது எது, எதை நாம் செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு சிந்தனையாக இந்த நாளுடைய முதல் வாசகம். பலிகளை விட, நாம் செலுத்துகின்ற பலிகளை விட கடவுளுக்கு உகந்தது நீதியோடும் நேர்மையோடும் நியாயத்தோடு வாழ்வது. ஆனால் மிகப்பெரிய சவால். நீதியோடு இருப்பது சவால், நேர்மையோடு வாழ்வது சவால், நியாயத்தோடு இருப்பது மிக சவால். ஆனால் அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், விரும்புகிறார். ஒருவேளை நாம் நீதியோடு வாழ்கின்ற போது அல்லது நேர்மையாக உண்மையாக நியாயத்தோடு இருக்கின்ற பொழுது பல சவால்கள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், மனப்பிரிவுகள் பிளவுகள் கூட வரலாம். ஆனால் கடவுள் நம்முடன் இருப்பார். ஆக நம்முடைய குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கையில் நீதியோடு நேர்மையோடு இருப்பதற்கு முயற்சி எடுக்க தான் ஒவ்வொரு நாளும் அழைப்பு. இது முதல் சிந்தனை, கடவுளுக்கு உகந்தது. இரண்டாவதாக, இயேசுவின் உறவினர்கள் யார்? அடுத்து ஒரு ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு கேள்வி. நம்ம எல்லோரும் உறவு முறைகளில் தான் வாழ்கிறோம். மார்ட்டின் பூபர் என்கின்ற ஒரு இறையியலாளர் சொல்லுவார், உறவே புனிதம் என்கிறார். The relationship is holiness, it's a sacred. உறவே புனிதம் என்கிறார். நம்ம எல்லோரும் இருப்பது உறவின் அடிப்படையில் தான். அப்போ இயேசுவின் உறவினர்கள் யார்? அடிப்படையில் இயேசு நம்மை, கடவுள் நம்மை படைத்திருக்க என்றால் அப்போ நாம் யாருடைய உறவினர்கள்? அதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தியின் பதிலாக அமைகிறது. யார் உறவினர்கள்? ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் இரத்த உறவை பற்றி அவர் மையப்படுத்தவே இல்லை. அதை பற்றி அடிப்படையாக அவர் கருத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. Jesus doesn't speak about the blood relationship, rather than what? எதை பற்றி அவர் சொல்லுகிறார்? உமக்காக உம்முடைய தாயும் சகோதர சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள். யார் என் தாய்? யார் என் சகோதரர்? யார் என்னுடைய சகோதரிகள்? அப்படின்னா ஒரு கேள்வி வருகிறது. அப்போ இயேசுவின் உறவினர்கள் யார்? இயேசுடைய உறவினர்கள் யாராக என்றால் ஆண்டவர் அழகாக பதில் சொல்கிறார். யாரெல்லாம் இறைவனுடைய வார்த்தையை கடைபிடிக்கிறார்களோ, அது யோவான் நற்செய்தி. யாரெல்லாம் இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள்தான் தாயும் சகோதரும் சகோதரம். அப்படி என்றால் இரத்த உறவை விட இறையாட்சியின் உறவுதான் பெரிதென்கிறார், அல்லது ஆன்மீக உறவுதான் பெரிதென்கிறார். அதில்தான் நாம் எல்லோரும் பங்கெடுக்க முடியும். இதில் தான் த பெஸ்ட்டாக இருந்தது தான் அன்னை மரியாள். ஆக அன்னை மரியாள் தான் ஆண்டவருடைய இறைவார்த்தை திருவுளத்தின்படி அவங்க தான் முன்மாதிரி. ஆக அன்புக்குரிய எந்த இனமாக இருந்தாலும் சரி, மொழியாக இருந்தாலும், சமயமாக இருந்தாலும் சரி, பண்பாடு கலாச்சாரங்கிறது எங்கெல்லாம் கடவுளுடைய வார்த்தையின் விழுமியங்களை, கடவுளுடைய வார்த்தைகளை கடைபிடிக்கிற அவர்களெல்லாம் இயேசுவின் உறவினர்கள். ஆக நாமும் கூட இயேசுவின் உறவினர்களாக நாம் மாற முடியும். ஆண்டவருடைய இறை வார்த்தை கேட்பதும் அசைப்படுவதும் அதை வாழ்வாக்குவதும் இறைவனுடைய திருவுளத்தின்படி நாம் வாழ்வது. இப்படியாக இரண்டு கேள்விகளுக்கான பதிலை இன்றைய நாள் நாம் தேடுவோம். கடவுளுக்கு உகந்தது எது, அதை நான் செய்கின்றன. இயேசுவின் உறவினராக என் வாழ்வு உருமாறுகிறதா என்ற கேள்விகளுக்கான பதிலை நம்முடைய குடும்ப உறவுகளில் நாம் தேடுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.